Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா வந்து என்னுடைய ப்ரெக்னென்சி டெஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொன்னதும் கோபி வந்து சொல்கிறாங்க, எப்படி அது கன்ஃபார்ம் ஆகும்? கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகாது. ஒரு வேளை உன்னுடைய கிட்ல வந்து மிஸ்டேக் இருக்கலாம்ல, நம்ம எதுக்கும் பிளட் டெஸ்ட்டே எடுத்து பார்த்துடலாம், அதில் வந்து உண்மை என்னன்றது புரிய வரும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் கோபி, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். ஏன்னா சில முறை வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட்டில் கூட மைனஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம பிளட் டெஸ்ட்டே எடுத்து பார்த்துடலாம். ஆனால் இந்த விஷயம் வீட்டில் இருக்க யாருக்கும் நீங்கள் சொல்லக்கூடாது. நான் எதுக்காக சொல்ல போகிறேன், நான் நல்லா சொல்ல மாட்டேன் பேபி, நீ கவலைப்படாமல் இருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இந்த விஷயத்தை வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிச்சுட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. உடனே வந்து நம்ம ஈஸ்வரி என்னாச்சு, இன்னும் உடம்பு சரியாகலையன்றாங்க. அம்மா நீங்கள் வேற நிலைமை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறீங்க. அம்மா அப்படியெல்லாம் இல்லை, அவளுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் இன்னும் அப்படியே தான் இருக்கு, அதனால நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேனதும் நான் வேணும்னா கூட வரட்டுமா, நீ அவளை வச்சு எப்படிடா சமாளிப்பேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இருக்கட்டுமா பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்றாங்க. கோபி நான் இருக்கேன்ல, நானும் கூட வரேன், இங்கே சும்மா தானே இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே எழில் வந்து, அம்மா பாத்தியா, முதல்ல ராதிகாவை பார்த்தாவே பாட்டிக்கு பிடிக்காது, இப்போ அவங்களுக்கு உடம்புக்கு முடியலன்னதும் எப்படி பக்கத்தில் போயிட்டு பார்த்துக்கிறாங்க பாருங்கம்மான்றாங்க. இருக்கட்டும் விடுடா, அப்படி இருந்தால் அவங்களுக்கும் சந்தோஷம் தானேன்னு சொல்லிட்டு பாக்கிய வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.